குட் நைட் பாய் குட் நைட் ஓகே நைன் ஓ கிளாக் பாய் பாய் பாட்டு என் வீடு நான் இறங்கி போறேன் நீ எங்கடா வர்ற மிட் போனா நாய் கிடைக்கும் பகல்ல போறா மட்டும் ஒரு உடமா கடிச்சி கிட்ட கடிவாங்க அண்ணே என்னடா சொன்னா நீங்க அண்ணியை படிப்பீங்களா அண்ணி பக்கத்துல படுத்துக்கறேன் இல்ல உங்கவறம் படுத்துக்கறேன் ஏய் கிக் ஓவரா இருக்கு இந்த மாத்தி எல்லாம் பேசாத பிஞ்சி போடும் புஞ்சி மிஸ்டர் ராமகிருஷ்ணா என்ன பிரதர் போற வழியில ஒரு சாக்கடைய பாத்து இந்த பண்ணிய தள்ளி விட்டு ஓயா ஓகே ஓகே ஸ்டாப்டா ஸ்டாப் கோடா கோ

கரகர் வந்து டாக்டர் மாப்பிள்ள இருக்கிறதா சொல்லிட்டு போனாரு நீ சரின்னு சொல்லிட்டா அவங்கள பொண்ணு பார்க்க வர சொல்லிடலாம் ஏமா நான் தான் இப்ப கல்யாணம் வேணாம் சொல்றேன்ல ஏன் சும்மா என்ன கம்ப்ளைண்ட் பண்றீங்க உன் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு ரெடியா இருக்காங்க உனக்கு முடிஞ்சாதானே அவங்களுக்கு மாப்பிளை பார்க்க முடியும் சரி சரி எனக்காக எல்லாட்டையும் யாரும் தங்கச்சிங்களுக்காக நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன் உங்க இஷ்டப்படிய மாப்பிள பா ஓகே

அதையும் சுருக்கி ரெண்டு எழுத்துல தலைங்குறீங்க டேய் இந்த தலைன்னு சொல்றவங்க எல்லாம் போலீஸ்ல கூட்டிட்டு போய் ஆறு மாசத்துக்கு பட்டைய கிளப்புனா வச்சுக்குவீங்களா வைக்க மாட்டான் வைக்க மாட்டான் தலைன்னு வச்சுக்கவிய டேய் உங்க எல்லாருக்கும் ரவுண்டு கட்டி சொல்றேன் இனிமே எவனாவது இவன தலைனீங்க உங்களுக்கு தலை இருக்காது தலை வணக்கம் டேய் நான் இப்பதான நான் சொன்னேன் தலைன்னு சொல்லாதேன்னு இவன்டா ஒரே தலை இல்ல இவனை தலைங்குறியா இனிமே தலைன்னு சொன்னா உன் தலையில கொத்து புரட்டா போட்டுருவோம் போடா

செக்சி படம் எல்லாம் வருமாமே ஹலோ ஹலோ நான்தா ஓ நீங்கதானா கல்யாணம் ஆயிடுச்சு அலையிறீங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கு இருங்க வீட்டுல சொல்லி தட்ட சொல்றேன் இப்போ தினம் தட்டி தான் அனுப்புற இதுல ரெக்கமெண்டேஷன் வரையா தள்ளுக்கு பிறகு நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன் அது வருதுரா வருதுரா வருது பிரதர் அங்க பாருங்க சூப்பரா பிகர் கம்ப்யூட்டர்ல இந்த மாதிரி பிகர் வந்தா எவன் யா தியேட்டர்ல வந்து படம் பாப்பா வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து போட்டு போட்டு பாத்துட்டு இருப்பானுங்களே பிரதர் அந்த மவுஸ கொடுங்க நான் கொஞ்சம் ரவுஸ் பண்ணி பார்க்கறேன் இத மாத்தறீங்களா இல்லையா நான் மாத்த மாட்டேன் இது என்ன யாரோ தேன் கவிதை எழுதி இருக்காங்க கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சது தேன் மொழி மான் எல்லாம் கவிதை எழுதி இருக்கா லைஃப் இருந்தா என்ஜாய் பண்ணு பிரதர் கொண்டே கேடா நான் இத படிக்கணும் அவங்கள பாராட்டணும் நான் இந்த பிகரை பார்க்கணும் அத ரசிக்கணும் அதை லவ் பண்ணணும் நெக்ஸ்ட் கம்ப்யூட்டர் போறேன் சந்தையில் ஆயிரம் பொருட்கள் அதை வாங்கிட ஆயிரம் பேர்கள் எந்த சந்தையில் எனக்கேற்ற ஆண்மகளும் அதற்கு நான் எவ்வளவு பணத்தை கொடுத்திட வேண்டும் ஆடு மாடு கோழி எல்லாம் சந்தையில் கிடைக்கிறது ஆண்களை வாங்கவும் சந்தை இருந்தால் பெண்களின் பிரச்சனை குறையலாம் சிம்பிளா இருந்தா நல்லா செல்போன் நம்பர் கொடுத்திருக்காங்க மிஸ்ஸ் தேன்முளிங்களா நான் மிஸ்ஸ் தேன்முளிங்க மிஸ் தேன்முளி பேசுறேன் ஓ மிஸ் தேன்முளிங்களா மேடம் என் பேர் சிவராம கிருஷ்ணன் கம்ப்யூட்டர்ல உங்க கவிதை படிச்சேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல கவிதை படிச்சேங்கற ஒரு சந்தோஷத்துல பேசுறேன் மேடம் ஓ அப்படியே சார் ரொம்ப தேங்க்ஸ் மேடம் இன்னையில இருந்து நான் உங்க ரசிகன் ஏ மேடம் ஏதாவது ஜாப்ல இருக்கீங்களா ஆமா சார் நான் சாஃப்ட்வேர் கம்பெனியில வர்க் பண்றேன் அப்படினா கவிதை எழுதுறது உங்க ஹாபின்னு சொல்லுங்க கவிதை மட்டும் இல்ல சார் கவி அரங்கம் பட்டிமன்றம் மன்றம் இதெல்லாம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன் அதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரஸ்ட் ஓ அப்படிங்களா மேடம் இப் யூ டோன்ட் மைண்ட் உங்க அட்ரஸ் கொடுத்தீங்கனா கொஞ்சம் நேர்ல மீட் பண்ணி பேசலாமே ஆ வேணா சார் அட்ரஸ் எல்லாம் வேண்டாம் நம்ம இப்படி டிஸ்டன்ஸ் மெயின்டெய்ன் பண்ணிப்போம் அதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்க்கு நல்லது உங்க பாராட்டுக்கு ரொம்ப நன்றி சார் थैंक यू வாங்க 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 வணக்கம்

இந்த நகை நட்டு போல்டு இது மேல எனக்கு ஆசையே இல்லைங்க உங்க பொண்ணே தங்கம் மாதிரி தானே இருக்காங்க அவங்களுக்கு தங்க வேற போட போறீங்களா இந்த அண்ணா நகர்ல ரெண்டு கிரவுண்ட்ல ரெண்டு கிரவுண்டா இல்ல சார் நான் வாங்கியிருக்கேன் அதுல அழகா ஒரு பங்களா கட்டி அதில் உங்க பொண்ண மகாராணி மாதிரி வாழ வைக்கிறேன் போதும் இல்ல மாப்பிள்ளை தான் இப்படித்தான் இருக்கணும் நானும்

என் கமிஷன் ஐயா இருவாங்க இப்படி விளக்கமா சொன்னா தானே எனக்கு விளங்குறோம் அரவிந்த் என்ன பேசுறாரு அருமை கணவரு முதல்ல அத காதுல சொல்லுங்க அரவிந்த் தம்பி இந்த என் பையனோட போட்டோ நீ போற இடத்துல நல்ல குடும்பமா பாத்து இத குடு அவன் கன்னத்துல விடுகிற குழி இருக்கே அதுக்கே நான் இன்னு போட்டு போட்டுக்கிட்டு பொண்ணு கொடுப்பாங்க ஒரு பையன் என்கிட்ட விட்டுட்டீங்கல்ல நான் பாத்துக்கிறேன் சொல்லு அலமாரியில போட்டோ வச்சிருந்தீங்க எந்த போட்டோப்பா ஏ போட்டோமா அது அங்க தான இருக்கும் அட தேடி பார்த்தன காணமே அந்த போட்டோ இப்போ உனக்கு எதுக்கு அது இந்த அமிதா பச்சன் க்ரோல் பத்தி நடத்தல இல்லையா அதுக்கு ஏ போட்டோ அனுப்பி செலக்ட் ஆவடாங்கிறதுக்காக தான்

உங்க கிட்ட கல்யாணம் வேணாம் கல்யாணம் எத்தனை உங்க பேச்சை கேட்டு நான் அவசியப்பட்டது போதும் இனிமே கல்யாண பேச்சை எடுத்தீங்க இந்த வீட்டுக்குள்ளே வர மாட்டேன் ஐயா அப்படி எல்லாம் சொல்லாத ஐயா இனிமே கல்யாணத்தை பத்தி நான் பேச மாட்டேன்